G R T Shubha Arambam.
G R T Jewellers.
EVEREST Shahi biryani masala. டேஸ்ட்ல best EVEREST.
Super star Rajinikanth அவர் வந்து அந்த பேசுனதுல இருந்தே ஒரு பெரிய ஹார்ட் ஆஃப் the டாபிக்கா இருக்கு.
அவர் சொன்ன கருத்து என்னன்னா ஒரே கமெண்ட் தான், ஓல்டு is gold.
ம்.
அது அண்ணன் துரைமுருகனுக்கும் பொருந்தும்.
அப்ப முதலமைச்சரோட வேலை வந்து கரெக்டா இல்லையா, தேவையான அளவுக்கு இல்லையாங்கிற விமர்சனம் எல்லாம் எழலையா?
இது எங்க வீட்டு பிரச்சனை, நாங்கள் தானே முடிவு பண்ணோம். மற்றவங்க இதை பற்றி கமெண்ட் பண்ணுறது லோக்கல் ஸ்டாண்டே கிடையாது. அடிஷ்னலாக ஒருத்தர் வரும்போது அவரை என்கரேஜ் பண்ண. தலைவர் கலைஞர் இருக்கிற போதே
தமிழிசை சொல்றாங்க, எங்களால வந்த பயத்துலதான் திமுக இன்னைக்கு முருகருக்கு மாநாடு நடத்துறாங்க அப்படின்னு.
இது இந்த வருஷத்தினுடைய மிகப்பெரிய நகைச்சுவை. இது அவங்க அவங்க வாய்க்கு வந்தபடி பேசுவாங்க. பல பேரை சந்திச்ச திமுக, சங்கராச்சாரியாரே பார்த்து பயப்படாத திமுக, சீமானோ அல்லது தமிழிசையோ சொல்றதெல்லாம்
சீமான்
அவன் விடுங்க, அது அந்த அரசியல்வாதி கிடையாது. யாரை பற்றிலாம் என்கிட்ட கேட்காதீங்கன்னு பதில் சொல்ல மாட்டேன். நான் வந்து என் ஸ்டேஜுக்கு நான் அறுபது வருஷமாக ஒரே கட்சியில் ஒரே கொடியில் நிற்கிறவன், ஒரே மேடையில் இருக்கிறேன்.
ம்.
அது போய் நேற்று வந்தவனுக்கு நான் சொல்லி பிளெயினில் உட்காந்தா எமர்ஜென்சி கேட்டை திறப்பாரு, உயிரோடு இருக்கிற ஆற்காடு வீரசாமி செத்து விட்டான்னு சொல்லுவார், சிவாஜி வந்து காளிகாம்பா கோயிலுக்கு நேற்று வந்துட்டு போனாருன்னு சொல்லுவார். ஒரு மாதிரியானவர் அவர் பேசுவார்.
திராவிடத்தை ஒவ்வொரு மேடையிலையும் ரொம்ப துவம்சம் செய்கிற அர்ஜுன் சம்பத் வந்து அங்கு அழைப்பாளராக வந்திருக்கிறார் அந்த நிகழ்ச்சியில பங்கேற்று.
அது வந்து அரசாங்கத்து சார்பாக ஏங்க எட எங்களை எங்களை கடுமையாக விமர்சனம் பண்ணுற எடப்பாடி கூட தான் நாங்கள் வந்து அரசாங்கம் நடத்தின நாளை விழாக்கு போய் அழைப்பு கொடுத்து வர சொல்லி கூப்பிட்டோம்.
ஆஹ் பாஜகவோடு இணக்கமாக செல்ல முடிவெடுத்து விட்டது திமுக.
இது வேற, அரசாங்க ஃபங்க்ஷனுங்கிறது வேற.
ம்.
எங்கள் மாநாட்டுக்காக கூட கட்சி மேடை கூப்பிட்டோம். இன்னும் சொல்கிறேன், நாங்கள் போனோம்னா எங்களுக்கு யாரும் மீடியேட்டர் தேவையில்லை. ஒரே ஃபோன் நரேந்திர மோடினா next day will come by flight, talk with our leader.
ம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
பெரியார் அண்ணா வழி வந்தவங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு முருகா முருகான்னு கோஷமிடுறது திமுக, முருகனுக்கு மாநாடு நடத்துது, இது எல்லாம் எங்கனால வந்தது அப்படின்னு சீமான் ஒரு பக்கம் சொல்றாரு. என்னாலதான் வந்து இன்னைக்கு திமுக முருகன் கோஷத்தை எடுத்திருக்குன்னு. ஆஹ் தமிழிசை சொல்றாங்க, எங்களால வந்த பயத்துலதான் திமுக இன்னைக்கு முருகருக்கு மாநாடு நடத்துறாங்க அப்படின்னு.
இது இந்த வருஷத்தினுடைய மிகப்பெரிய நகைச்சுவை. இது
ம்.
சங்கராச்சாரியாரே பார்த்து பயப்படாத திமுக, அவங்களுக்கு அப்படி பல பேரை சந்தித்த திமுக,
ம். ம்.
சீமானோ அல்லது தமிழிசையோ சொல்றதெல்லாம் அவங்க சொல்லி தான் நாங்கள் பயப்படுறோன்னா இது வந்து நம்புமா?
ம். ம்.
அது திரா இது வந்து தோன்றி எழுபத்தஞ்சி வருஷம் ஆகுது.
ம். ம்.
இவங்க ரெண்டு பேருமே இப்போ பிறக்கலை.
ம்.
அன்னையிலேருந்து திமுக கொள்கையில் போயிட்டுருக்கு. அதே லைனில் தான் இன்றைக்கும் ட்ராவல் பண்ணிகிட்ருக்குறோம். அதனால் சும்மா அவங்க அவங்க வாய்க்கு வந்தபடி பேசுவாங்க.
ம். பெரியாரும் அண்ணாவின் கொள்கைகள் தான் முருகன் மாநாடா அப்படின்றது.
ஐயா அது வந்து அதுதான் அண்ணா வந்து ரொம்ப அழகாக சொன்னார்.
ம்.
நான் வந்து பிள்ளையாருக்கு தேங்காய் உடைக்க மாட்டேன், பிள்ளையாரையும் உடைக்க மாட்டேன்.
ம். ம்.
அதனால் ஆண் திமுக சார்பில் நடத்தினா பெரி பெரியார் சொன்ன பெரியார் விழுந்து பிரிந்து வந்ததுக்கு பிறகு அண்ணா அவர்களை பெரியார் வந்து புள்ளியார் உடைச்சார்.
பெரியார் சொல்லியிருக்காரா? பெரியார் என்ன சொல்லியிருக்காரு? ம். ம்.
அது தெரியுமா பல பேருக்கு?
ம். தெரியும். பல பேருக்கு தெரியும்.
அப்போ தெரியும், எல்லாம் மறந்து போயிட்டாங்க.
கலைஞரே சொல்லியிருக்காரு. ஆ.
அதனால் உடைச்ச போது அண்ணாவை கேட்டாங்க.
ம்.
அண்ணா க்ளீனாக சொன்னார், நான் பிள்ளையாரையும் உடைக்க மாட்டேன், பிள்ளையாருக்கும் தேங்காய் உடைக்க மாட்டேன்.
ம். ம்.
அதே வகையில் தான் இன்று வரையிலும் திமுக நடந்துக்கிட்டு இருக்கு.
ம்.
ஆட்சிக்கு வருகிற போது அறநிலையத்துறையின் சார்பாக ஒவ்வொரு முறையும் அந்த துறையை ஆட்சியில் இருக்கிற போது ஆன்மீகத்தினுடைய, ஏன்னா எல்லாரும் ஓட்டு போட்டு தான் நாங்கள் ஜெயிச்சிருக்கோம்.
ம். ம்.
ஆன்மீகத்தில் நம்பிக்கை இல்லாதவங்க வெறும் நாத்திகர்கள் ஓட்டு போட்டு ஜெயிச்சிடல.
ம். ம்.
அரசியல் கட்சி ஆன பிறகு எல்லோருமே ஓட்டு போடுகிறார்கள்.
ம்.
எங்கள் கொள்கை எங்ககிட்ட இருக்குது, நாங்கள் எதையும் திணிப்பது கிடையாது.
ம். ம்.
அதே நேரத்தில் மற்றவர்கள் மற்றவர்களையும் புண்படுத்துவது கிடையாது.
ம்.
திமுக ஆட்சிக்கு வந்த உடனே அறுபத்தி ஏழுலேயே அண்ணா காலத்திலேயே முதல் முதல்ல கும்பகோணத்தில் கும்பாபிஷேகம் வந்து மகாமகம் நடந்தது.
ம். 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 சரி.
அப்போ எல்லாரும் திமுக ஆட்சிக்கு வந்தோடனே மகாமகம் நடக்காது, அதுக்கு அரசாங்கம் கோஆப்ரேட் பண்ணாது எல்லாம் நினச்சாங்க.
ம். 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 ம்.
அண்ணா வந்து கலைஞர் அந்த மாவட்டத்தை சார்ந்தவர், மகாமகத்தினுடைய ஏற்பாடெல்லாம் செய்யணும்னு சொல்லிட்டு கலைஞரே சென்று அங்கே செஞ்சார், ஏற்பாடெல்லாம் பண்ணார்.
ம். ம். ம்.
அந்த மா அந்த மாவட்டத்தை சார்ந்தவர்னால் அண்ணா அவர்களிடத்தில்.
ம்.
அப்போ வந்து அந்த தொகுதி எல்லா தமிழ்நாடு பூரா நாங்கள் வெற்றி பெற்றிருந்தாலும் அந்த தொகுதியில் கோசிமணி திமுக சார்பில் நின்று தோற்று காசிராமன் ஒரு காங்கிரஸ்கார் வெற்றி பெற்றிருந்தார்.
ம். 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 ம்.
ராமன் அண்ட் ராமன் டிரான்ஸ்போர்ட் முதலாளி, பஸ் முதலாளி, அவர் நின்றார், அவர் தான் ஜெயிச்சார்.
ம். ம்.
அவர் சட்டமன்றத்தில் மனந்திருந்து பாராட்டினார், நாங்கள் ஆட்சியில் இருந்ததால் கூட இந்த அளவுக்கு மகாமகம் நடைபெற்றிருக்காது, மிக சிறப்பாக நடத்தி கொடுத்து இந்த அரசுக்கு நன்றின்னு இல்லை சட்டமன்ற நடவடிக்கைகள் இருக்குது.
ம். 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 ம்.
அண்ணா வைத்துக்கொண்டே அண்ணா ஆட்சிக்கு வந்தோடனே அதில் அதாவது பல வருஷமாக திருவாரூரில் தேர் ஓடாமல் இருந்தது.
ம். ம்.
கலைஞர் தான் அந்த தேரை ஓட வச்சார். அதனால் இது ஏதோ ஒரு ஒரு நீங்கள் ஒரு மா முருகருடைய மாநாடு நடத்தினா பல மா குன்றக்குடி அடிகளே எங்கள் மாநாட்டில் வந்து பேசியிருக்கார்.
ம். ம்.
பெரியாரை வச்சுக்கிட்டு பேசியிருக்கார், அவர் கொள்கை அவரோட.
ம்.
பெரியாரும் குன்றக்குடி அடிகளாரும் ஒரே பல கூட்டங்களில் ஒன்றா பேசியிருக்காங்க.
ம். சரி, திராவிடம் பேசக்கூடிய திமுக, சமூக நீதி பேசக்கூடிய திமுக, சமத்துவம் பேசக்கூடிய திமுக.
திராவிடம் என்பது வேறு, அதாவது ஆமாம், அதுக்கு முருகர் ப சமத்துவம் பேசல அர்த்தமா?
ம். ம்.
முருகர் வந்து ஆன்டி செக்குலரிசம் அர்த்தமா?
ராமர் எந்த காலேஜ்ல இன்ஜினியரிங் படிச்சாருன்னு கேட்கலையா கலைஞர் அவர்கள்?
கேட்டதான் இன்றைக்கும் கே ஆமாம், அந்த அந்த ராமர் ராமருக்கு என்ன நாங்கள் திமுக நடத்துதுன்னு சொல்கிறதே முட்டாள்தனம், அயோக்கியத்தனம்.
எவ்வளோ பேசியிருக்காரு. அப்ப கலைஞர் வழி வந்த திமுகல முருகர் மாநாடு ஏன் நடத்துறாங்க? எங்க மேல உள்ள அச்சத்துல நடத்துறாங்க. ம். இந்த அறநிலையத்துறை அமைச்சராக சேகர் பாபு இருக்கிறார்.
இருங்க, பெரியாருடைய பாணியில் சொல்லணும்னா அயோக்கியத்தனம்.
ம். ம்.
திமுக நடத்தலை, அரசாங்கம் அதுக்குன்னு ஒரு துறை இருக்குது, அந்த துறையை உருவாக்குறது நீதி கட்சி.
ம். ம். பல அமைச்சர்கள் போய் உட்கார்ந்திருக்காங்களே மாநாட்டுல.
இருங்க, அப்போ எல்லா அமைச்சரும் போவோம், நான் கூட போவேன், அதில் வந்து தப்பே கிடையாது.
ம். ம். ம்.
போவது வேறு, அரசு விழாக்கள் போய் கலந்து கொள்வதில் என்ன தப்பு?
ம்.
அந்த மாவட்ட அமைச்சர் போய் தான் ஆகணும்.
ம்.
அது சரி, அது வந்து அந்த அந்த இலாக்கான்னு இருக்கும்போது போய் தான் ஆகணும்.
ம். இந்துத்துவா பாஜகவின் இந்துத்துவா கொள்கைகளை திமுக கையில் எடுக்கிறது, கையில் எடுத்திருக்கிறது அப்படிங்கிற ஒரு விமர்சனம் எழுந்திருக்கு.
இது நான் நேற்றுக்கு இந்த மாநாடு ஏற்பாடு ஆச்சு. அது ஏற்கனவே ஒரு வருஷமாக அந்த மாநாடு நடந்தது, இதுக்குரிய ஏற்பாடு நடந்திருக்குது.
ம். ம். ம்.
ஆனால் சட்டமன்றத்திலே வந்து அறிவிக்கப்பட்டு அறநிலையத்துறை அமைச்சரே சேகர் பாபு சட்டமன்றத்திலே சொல்லி அவர் போன நிதி அறிக்கையிலே சொன்னார்ல, சொல்லி தான் நடக்குது.
ம். ம். ம்.
அப்புறம் என்ன?
சரி. அமைச்சர் சேகர் பாபு வந்து செய்தியாளர் சந்திப்புல சொன்னாரு, முருகனும் பல கடவுள்களும் சேர்ந்துதான் இன்றைக்கு முதலமைச்சராக மு க ஸ்டாலின் அவர்களை அமர வைத்திருக்கிறார்கள் அப்படின்னு. அப்போ மக்கள் ஓட்டு போட்டு அமர வைக்கலையா? கடவுள் தான் உட்கார வச்சிருக்காரா? இது ஒரு பதில்.
அது அதாவது வந்து அவர் வந்து சொன்னதை நீங்கள் அவர்கிட்ட தான் கேள்வி கேட்கணும்.
அது. ம்.
அவர் எந்த எண்ணத்தில் சொன்னார், எப்படி சொன்னார்?
ம்.
அவர் ஒரு அமைச்சர், அவர் திமுகவில் இருக்கிறார்.
ம். ம்.
அவர் வந்து திமுகவில் பிடிஆர் பழனிவேல்ராஜனுக்கும் இருந்தார்.
ம். ம்.
என்னையே நான் கூட கோயிலுக்கெல்லாம் போகிறப்ப கலைஞர் சொன்னார், போகிறவங்களை பற்றி நான் தடுக்கிறவன் இல்லையா, நான் போக மாட்டேன், அவ்வளோதான்.
ம். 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 ஆ.
என் வீட்டில் இருக்கிறவங்களே போகிறத நான் தடுக்கலைன்னு கலைஞர் சொல்லியிருக்கார்.
ம்.
இதெல்லாம் பல முறை பல வருஷமாக சொல்லி சொல்லி அலுத்து போன வாதம்.
ம். ம்.
ஒரு விழா நடந்ததுக்காக இதெல்லாம் ஒரு ரெண்டு நாள் பேசுவாங்க, அப்புறமா அதுக்கப்புறம் அதுக்கு முக்கியத்துவம் இருக்காது.
ம். ம். ம்.
மக்கள் இது மாதிரி பல முறை அதே மாதிரி வந்து சாய்பாபா வந்துட்டு போன உடனே தலைவர் வீட்டுக்கு கலைஞர் வந்து சாய்பாபா பக்தர் ஆகிட்டாருன்னாங்க.
ம்.
இதெல்லாம் அப்பப்போ வந்துட்டு போகிறதெல்லாம் பாசிங் க்ளவுட்ஸ் மாதிரி வந்துட்டு வந்துட்டு போகும்.
ம்.
அதே மாதிரி ராமகோபாலம் போய் கலைஞர் சந்திச்சார், உடனே அவர்கள் ஒன்றாயிட்டாங்கன்னா ஒரு நாள் செய்தி, அவ்வளோதான்.
ம். ம்.
அது ஒன்றும் இல்லை.
ம்.
மாநாடு நடந்த திராவிட இயக்கத்துடைய எங்கள் கட்சியினுடைய கொள்கை வேறு, அரசு வேறு.
திராவிடத்தை ம்.
நான் பல முறை சொல்லிட்டோம், ஆட்சி வேறு கட்சி வேறு.
சரி. ம். ஆ, தமிழ் தமிழ் தமிழ்னு மூச்சுக்கு முந்நூறு வாட்டி பேசக்கூடிய திமுக ஆட்சியில இன்னும் இந்து அறநிலையத்துறையா தான் இருக்கு, தமிழ் அறநிலையத்துறைன்னு மாற்றக்கூட முடியலையே திமுக ஆட்சியில அப்படிங்கிற ஒரு விமர்சனம் எதிர்கட்சியினரிடம் எழுந்திருக்கு.
இந்த அண்ணா இருக்கிற போது மாற்றலை, கலைஞர் இருக்கிற போது மாற்றலை.
அற ம். ம்.
அப்போதெல்லாம் கேட்காதவங்க இப்போ ஏன் கேட்குறாங்க?
ம்.
ம். இதை உருவாக்குனதே இந்த இந்து இந்த இந்து அறநிலையத்துறையே உருவாக்குனதே வந்து நீதி கட்சி தான்.
தமிழ் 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 மூச்சுக்கு முன்னாறு வாட்டி பேசக்கூடியது தானே. ம்.
இது ஒரு பிராமணர் கையில் கோயில் இருந்தது.
ம். சரி.
வெளிப்படையாக பேசினா இப்போ வந்து அது சில பேருக்கு ஊண்டிங்காக இருக்கும், பழைய கதையெல்லாம் கடன்னா ஊண்டிங்காக இருக்கும்.
ம். ம்.
ஒரு காலத்தில் எல்லாமே ஒரு ஒரே ஒரு குறிப்பிட்ட ஒரு ஜாதி கையில் தான் இருந்தது.
ம்.
அதுலேருந்து மீட்டு கொடுத்தது தான் இந்த இயக்கம்.
ம்.
ஆகவே இந்த இந்து மத அறநிலையத்துறையின் ஜஸ்டிஸ் பற்றி உருவாக்கியதே மற்றவர்கள்.
ம். ம்.
அந்த கேள்வி கேட்குறவங்களாம் பார்த்தீங்களா, யார் கேட்குறாங்க?
ம்.
எல்லாம் பிற்படுத்தப்பட்டோர், தாழ்த்தப்பட்டோர் சமுதாயத்திலேருந்து யார் மூலமாக அங்கே போய் நம்ம உட்கார்ந்தோமோ அவங்க தான் இப்போ கேட்குறாங்க.
ம். ம்.
இப்போ கேட்குற த தமிழிசையோ அல்லது இன்னொருத்தர் யார், அண்ணாமலையா, அவன் விடுங்க, அது அந்த ஆள் அரசியல்வாதி கிடையாது.
சீமான். ம். ம்.
அவரை பற்றிலாம் என்கிட்ட கேட்காதீங்க, நான் பதில் சொல்ல மாட்டேன்.
ம்.
நான் வந்து என் ஸ்டேஜுக்கு நான் அறுபது வருஷமாக ஒரே கட்சியில் ஒரே கொடியில் நிற்கிறவன், ஒரே மேடையில் இருக்கிறேன்.
ம்.
அது போய் நேற்று வந்தவனுக்கு நான் சொல்லி எந்த அர்த்தம் நான் தாழ்த்தி வரேன்.
சரி, ஓகே. ஆ திராவிடத்த ஒவ்வொரு மேடையிலயும் ரொம்ப துவஸ் துவம்சம் செய்கிற அர்ஜுன் சம்பத் வந்து அங்கு அழைப்பாளராக வந்திருக்கிறார். அந்த நிகழ்ச்சியில பங்கேற்கிறார்.
அது வந்து அரசாங்கத்து சார்பாக ஏங்க இடம் எங்களை எங்களை கடுமையாக விமர்சனம் பண்ணுற எடப்பாடி கூட தான் நாங்கள் வந்து அரசாங்கம் நடத்தின நாளை விழாக்கு போய் அழைப்பு கொடுத்து வர சொல்லி கூப்பிட்டோம்.
ஆ பாஜகவோடு இணக்கமாக செல்ல முடிவெடுத்து விட்டது திமுக. ம். ம்.
இது வேற, அரசாங்க ஃபங்க்ஷனுங்கிறது வேற.
ம். ம்.
எங்கள் மாநாட்டுக்காக கூப்பிட்டோம் அவரை, எங்கள் மாநாட்டுக்காக கூப்பிட்டோம், கட்சி மேடை கூப்பிட்டோமா?
ம். சரி. ம். இல்ல பாஜகவோடு இணக்கமாக செல்வதற்கான அ விஷயங்கள வந்து இந்த ஆளுநர் மாளிகையில நடந்த டீ பார்ட்டில இருந்து திமுக முன்னெடுத்திருக்கிறது.
ஏங்க அதுக்கு அதுக்கு நாங்கள் ஏங்க அதுக்கு அர்ஜுனன் ஆறு ஏங்க ஒன்று சொல்கிறேன், நாங்கள் போனோன்னா எங்களுக்கு யாரும் மீடியேட்டரும் தேவையில்லை.
ம். ம்.
ஒரே ஃபோன் மோடி கிட்ட சொன்னால் மோடி இங்கே வந்துடுவார்.
ம்.
அதனால் எங்களுக்கு எவன் தெய்வம் தேவையில்லை, எங்களுக்கு புரோக்கரும் தேவையில்லை, மீடியேட்டரும் தேவையில்லை.
ம். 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 அதற்கு தான் பா ஆ, ஆ.
இருங்க, ஒரே ஃபோன் டு நரேந்திர மோடினா next day will come by flight, talk with our leader, முடிஞ்சு போய்டும்.
ம். ம். அ. ம்.
அதனால் வந்து எங்களுக்கு மீடியேட்டரு இந்த ஒரு புரோக்கர்லாம் தேவை கிடையாது.
ம். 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 நேத்து தான் பாஜகவுடைய மாநில தலைவர் அண்ணாமலை சொல்லியிருக்காரு. எந்த காலத்திலயும் திமுகவோடு கூட்டணி கிடையாது. பாஜக தொண்டர்கள் அஞ்சவே வேண்டாம் அப்படின்னு நேத்து தான் மேடையிலேயே அறிவிச்சிருக்காரு.
அப்போ அவங்க அவங்க வேவரியில இருக்காங்க.
ம்.
எங்கள் கட்சியில் யாரும் வேவரியா இல்லை.
ம்.
அது வந்து எங்கள் திமுக காரன் கரெக்டாக இருப்பாங்க.
ம்.
எத்தனையோ புயல், எத்தனையோ பூகம்பம், சுனாமியெல்லாம் பார்த்த கட்சி இது.
ம். ம்.
அதனால் எங்கள் கட்சி கேட்டவங்க கரெக்டாக எங்கள் லீடர்ஷிப் பற்றி தெரியும், எங்கள் தொண்டர்கள்.
ம்.
அப்போ வந்து அவங்க கட்சியில் இருக்கிறவங்க கொள்கை இல்லாதவங்க ஏதோ ஒரு மாதிரியான கூட்டத்தை அவங்கள சரி பண்ணுறது அவர் பேசுவார்.
ம்.
ஒரு தலைவர்ன்ற அவர் பேசிட்டு போட்டார்.
சரி. இந்த இந்த முருகன் மாநாடுக்கு பிறகு சில விஷயங்கள்லாம் பேசப்பட்டது அந்த மாநாட்டுல. அதுல வந்து இந்து அறநிலையத்துறையின் கீழ் உள்ள பள்ளிகள், கல்லூரிகள்ல கந்த சஷ்டி கவசம் அந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் கொண்டு வரப்படும் பாட புத்தகத்துல அப்படின்னு. அப்ப ஒரு சமயத்தை பரப்புவதற்கான ஒரு அ இதுவா வந்து இந்த இந்து அறநிலையத்துறை செயல்படுதே அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு.
அந்த மாநாட்டில் தீர்மானம் போட்டிருக்காங்க.
ம்.
பல தீர்மானங்கள் பல மாநாட்டில் போடுவாங்க.
ம்.
அந்த தீர்மானம்லாம் அரசாங்கம் ஏற்றுக்கணும்னு அவசியம் கிடையாது.
ம்.
நிச்சயமாக செக்குலரிசத்தில் நம்பிக்கை உள்ள அரசாங்கம் அது ஏற்றுக்காது.
ம். அ பாஜக தமிழக பாஜக சொல்லியிருக்கு.
அப்படியே ஏற்றுக்கிட்டாலும் கோர்ட்டுக்கு போய் அதை நிறுத்திடலாம், ஏற்றுக்க முடியாது.
ம். ம். சரி. சரி. தமிழக ம்.
அதாவது மாநாட்டில் போடுற தீர்மானம்லாம் போட முடியாது.
ம்.
நாம கூட தான் பல நாளாக கட்சித்தீவு மீட்டு கொடுக்கணும். ஒவ்வொரு மாநாட்டிலையும் திமுக ஆளுங்கட்சியாக இருக்கிற போதே போடுறோம்.
ம்.
கொடுத்துட்டாங்களா என்ன?
ம்.
கொடுக்கலையே.
ம்.
தீர்மானங்கள் என்பது வேறு, அரசாங்கத்தை
அத கேட்டு பெற முடியல. திமுக தான் அத வந்து தாரவாத்தாங்கன்ற குற்றச்சாட்டுக்கு இன்று வரைக்கும் ஆளாக்கிட்டு இருக்குல்ல.
அதுதான் தெரியாதவர்களுக்கெல்லாம் ஒன்று தான் நாம தான் சொல்லிட்டு இருக்கோம்.
ம்.
தார வார்த்தை கொடுக்கல.
ம்.
அதை வந்து யார் பிடிக்கிட்டு போனாங்க என்னன்றது எல்லாருக்கும் தெரியும்.
ம்.
அன்னிலேருந்து இன்னி வரல போராடிக்கிட்டு இருக்கிறோம். வந்துடுச்சா?
ம்.
மாநாட்டில் போட்ட தீர்மானம்லாம் அரசாங்கத்திலேருந்து அப்படியே ஏற்றணும்னு அவசியம் இல்லை.
ம். ம்.
அதை வந்து சட்டப்பூர்வமாக எது எது வந்து சட்டப்பூர்வமாக செய்ய முடியுமோ அதுதான் செய்வாங்க.
ம்.
ஆனால் அந்த பயம் வேண்டி வர வேண்டிய அவசியம் இல்லை.
சரி, முருக ம்.
திமுக ஆட்சியில் தளபதி மு க ஸ்டாலின் முதலமைச்சராக இருக்கிற வரை இந்த காரியங்கள்லாம் நடக்காது என்பதை உறுதியிட்டு நான் சொல்வேன்.
சரி, முருகன் மாநாடு நடத்துறாங்க. அதே மாதிரி கிறிஸ்தவர்களுக்கும் அந்த விஷயங்களை முன்னெடுக்கிறதுக்கு, இஸ்லாமியர்களுக்கு அந்த அமைப்பு முன்னெடுக்கிறதுக்கான இந்த மாநாடெல்லாம் நடத்துமா திமுக? பாஜக இந்துத்துவாவில நுழைய பாக்குது.
எங்க திமுக நடத்தணும் நடத்துன்னு சொன்னதே அயோக்கியத்தனம் முட்டாள்தனம் நான் சொல்றேன்.
ம். ம்.
அரசாங்கம் நடத்துது, எங்கள் மாவட்ட செயலாளர் நடத்தினாரு. இந்த மாவட்ட செயலாளர் ஐபி இருங்க, ஐபி செந்தில்குமார் தான் மாவட்ட அவராக நடத்தினார்.
ஆளுநர் வந்து திராவிட ம். ம்.
அரசாங்கம் நடத்துனது.
ம்.
அது சேகர் பாபு அமைச்சர், அவர் கேட்டுருங்க.
ம். ம்.
எங்கள் திமுக அதுக்கு சம்மந்தமே கிடையாது.
சரி, அது இந்த குற்றச்சாட்டு எல்லாம் காரணம் என்னன்னா, சரி, இந்து இந்து அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு நடத்துறாரு, பல விஐபிக்கள் வராங்க, அமைச்சர் போய் உட்கார்ந்திருக்காரு, அதையெல்லாம் தாண்டி திமுக அமைச்சர்கள் பலர் அங்க உட்கார்ந்திருக்காங்களே அப்படிங்கறதான் குற்றச்சாட்டுக்கு ஆளாயிருக்கு.
நானே நானே கூட போகலான்னு தான் போனேன் நினச்சேன்.
ஆ.
நான் திருச்செந்தூர் முருகன் கோயில் கூட போவேன், நான் போவேன், என்ன மாதிரி நிறைய பேர் போவாங்க.
ம். ம். ம்.
அதான் சொல்லிட்டு எங்கள் போகிறவர்களுக்கு யாரும் தடையே கிடையாது.
ம். சரி, திமுக அப்ப வழி மாறுதுன்னு எடுத்துக்கலாமா?
திமுக யாரும் த ஏங்க இன்னைக்கு ஏங்க இன்னைக்கு நேரத்தில் ஏங்க கலைஞர் போகலன்றது கலைஞரே தெளிவாக சொல்லிட்டாரு.
கலைஞர் வந்து எந்த கோயிலுக்கு போயிருக்காரு, எந்த முருகனை கும்பிட்டு இருக்காரு? ம். அதான் சொல்றேன், அப்ப திமுக கலைஞர் பாதையில இருந்து மாறுறாங்க அப்படின்னு எடுத்துக்கலாமா?
இது அறுபது கலை கலைஞர் எங்களுக்கு அப்பவே சொல்லிட்டாரு, நான் இருக்கிறேன், மற்றவங்கள நான் கம்பல் பண்ண மாட்டேன்.
ம். ம். ம்.
ஜனநாயக கட்சி இது, அவரவர்களுக்கு உரிமை, திணிக்கிற பட்சம் எனக்கு கிடையாது.
ம். ம். ம்.
நான் கோயில் என் எதிர் வீட்டில் தான், எனக்கு வீட்டுக்கு காலையில் இருக்கிறது எது கிருஷ்ணன் கோயில் தான். என் வீட்டில் இருக்கிறவங்களாம் போயிட்டு வருவாங்க.
ம். ம்.
நான் போக மாட்டேனே, நான் போ போகிறவங்களும் தடுக்கிறது இல்லை.
ம். ம்.
இன்னும் சொல்ல போனால் கிருஷ்ணர் இறக்கிறதுக்கு முன்னாடி கலைஞர் வீட்டு மூணு வாசலில் தான் வீட்டில் தான் நிற்கும்.
ம். ம். ம்.
கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஊரை சுற்றிட்டு வந்ததுன்னா கலைஞர் வீட்டு வாசலில் நின்றுட்டு தான் போகும்.
ம். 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 ம்.
அப்போ கூட கலைஞர் கீழே வந்து அங்கே தேங்காய் உடச்சிட்டு போனவர் கிடையாது.
ம். ம்.
ஆனால் தயாளமாக உடைப்பாங்க, அது தடுக்க மாட்டார்.
ம். ம்.
நானே கண்ணால் பார்த்துருக்கேன்.
சரி.
ராஜாத்தியம்மா போவாங்க, தடுக்க மாட்டார்.
ம்.
இதெல்லாம் வந்து பல முறை தலைவரும் கேட்டாங்க, தலைவரும் போய் சொல்லிட்டார். திருப்பி திருப்பி அதையே கீழே கீரல் விழுந்த கிராம போன மாதிரி திருப்பி திருப்பி அதே கேள்வி கேட்டுக்கிட்டு இருந்தால் அது வந்து திமுக அதனால் ஒன்றும் பண்ணிட முடியாது.
சரி, கூட்டணி கட்சியிலேயே இப்ப எதிர்ப்பு கிளம்பியிருக்கு. சரி. ம். சரி, கூட்டணிக்குள்ளேயே வந்து குரல்கள் எழும்பியிருக்கு. இந்து அறநிலைத்துறை இந்து மத பிரச்சாரத்திற்கானது அல்ல. ஆஹ் இந்து அறநிலைத்துறை என்பதே கோயில் பாதுகாப்பு, நிதி வரவு செலவுகளை நிர்வகிப்பதற்கானதை தவிர பிரச்சாரத்திற்கானது அல்ல. ஆர்வம் தாண்டி அமைச்சர் சேகர் பாபு செய்யக்கூடாது அப்படிங்கிறத தலைவர் கி வீரமணி அவர்கள் அறிக்கையாவே கொடுத்திருக்காரு.
அந்த அறிக்கையை ஏற்றுக்கொள்வோம்.
ம். அதே மாதிரி விசிகாலையும்
அந்த அறி ஆசிரியர் ஆசிரியர் சொன்ன கருத்து திமுக ஏற்றுக்கொண்டு அது அவர் காட்டுகிற அவர் சொல் அவர் அறிவுறுத்துகிறபடி தான் அரசு செயல்படும்.
ம். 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 அது பிரச்சாரம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. நீங்க முருகன் மாநாடுன்னு அந்த பிரச்சாரத்தை தானே பண்ணிட்டு இருக்கீங்க.
எங்க முருகர் மாநாடு நடத்துறது வேறங்க, அது என்ன பிரச்சாரமா?
ம். ம்.
இப்போ நாங்கள் முருகர் மாநாடு நடத்தலாம், யாரும் நாளைக்கே முருகன் கோயில் யாரும் போக மாட்டாங்களா?
ம். ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டிக்கு போனாலும் ஆளுங்கட்சியை விடமாட்டேன் அப்படின்னு அண்ணாமலை நேத்து பேசியிருக்காரு. அவ எப்படி பாக்குறீங்க?
பிளெயினில் உட்காந்தா எமர்ஜென்சி கேட்டை திறப்பார்.
ம். ம்.
உயிரோடு இருக்கிற ஆற்காடு வீராசாமி செத்து விட்டான்னு சொல்லுவார். சிவாஜி வந்து காளிகாம்பா கோயிலுக்கு நேற்று வந்துட்டு போனாருன்னு சொல்லுவார்.
ம்.
அது ஒரு மாதிரியானவர் அவர் பேசுவார்.
ம்.
அது அந்த சமுதாயம் ஏற்றுக்கிச்சு, ஊடகங்களை ஏற்றுக்கிச்சு, பத்திரிகையும் போடுது.
ம்.
அதனால் அவர் பேசிக்கொண்டே இருக்கட்டும், நாம் ரசித்து கொண்டே இருப்போம், அவ்வளோதான்.
ம். ம். சரி. ஒரு லட்சத்திற்கும் அதிகமான இந்த உள்ளாட்சி தேர்தலில் ஒரு லட்சத்திற்கும் அதிகமான வேட்பாளர்களை நிறுத்தணும், அனைத்து தொகுதிகள்லையும் நம்ம பாஜக நிர்வாகிகள் போட்டியிடணும், வெற்றி பெறணும். அதுதான் வந்து இருபத்தி ஆறுல பாஜக முதலமைச்சர் பதவியை பிடிப்பதற்கான ஒரு அறிகுறி. கண்டிப்பா இருபத்தி ஆறுல பாஜக ஆட்சி தான் அப்படின்னு பேசியிருக்காரு. சவாலா இருக்குமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாஜக திமுகவிற்கு சவாலாக இருக்குமா?
திமுகவை பொறுத்த மட்டும் நாங்கள் தேம்ஸ் நதி மாதிரி,
ம். ம்.
Men may come and men may go, we go on for ever.
ம்.
யார் இடையில வந்தாலும் நாங்கள் போயிட்டே இருப்போம்.
ம்.
எங்கள் வந்து எங்கள் பாதையில் நாங்கள் போயிட்டுருக்குறோம். எங்கள் தலைவர் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தலிருந்து தொடர்ந்து மு க ஸ்டாலினுடைய தலைமையில் நாங்கள் வெற்றி பெற்றே வரோம்.
வெற்றி பெற்றுட்டு இருக்கீங்க.
இம்ப்ரூவ்மெண்ட்டு தான், ஒரு ஒரு தேர்தலும் இன்க்ரீஸ் தான் ஆகிட்டு இருக்கு.
ம். ம்.
இப்போ கூட எடுத்து கடு கருத்து கணிப்பு பிறகு இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷன் நாற்பது நாற்பது ஜெயிச்சிருக்கோம்.
ம். நாற்பது நாற்பது ஜெயிச்சிங்க. ஆனா வாக்கு சதவீதம் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு.
இரநூத்தி இருபத்தி இருங்க, அது வேற.
ம்.
அரித்மெட்டிக் கணக்கு பிரகாரம் பார்த்தீங்கன்னா இது ப்ரொபோஷனல் ரெப்ரஸன்டேஷன் இருக்கிற ஊர் கிடையாது.
ம். ம்.
இங்கே வந்து ஜனநாயகத்தில் ஐம்பத்தொன்று நாற்பத்தொம்போது தான்.
ம். ம்.
தலைகள் தான் கணக்கு தவிர தலைக்குள்ளே இருக்கிறது இன்னும் கணக்கு கிடையாது.
ம்.
டெமோக்ரஸியில் தலைகள் தான் கணக்கு, தலைக்குள்ளே இருக்கிறத பற்றிய கவலை கிடையாது.
ம். ம். சரி.
ஸோ தலைகள் பிரகாரம் பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபத்தோரு தொகுதியில் நாங்கள் ஜெயிச்சிருக்கோம் இப்போ.
ம். ம். ஓகே. ஆ.
ஆக இருபத்தாறு தேர்தலுக்கு நாங்கள் வந்து எங்கள் தலைவர் இருபது டார்கெட்டாக வச்சு பண்ணியிருக்கோம்.
ம்.
உடனே நேற்றுக்கு ஒரு கருத்து கணிப்பு பார்த்தேன், அக்னி நியூஸ் சர்வீஸ்னு ஒன்று போட்டு கொடுத்துருக்கான்.
ம்.
Fifty four percent are satisfied, seventeen are satisfied to some extent.
ம்.
இருபத்தொம்போது சதவீதம் தான் எதிர் பண்ணுறாங்க.
ம்.
அந்த இருபத்தொம்போதில் எல்லாம் நீங்கள் சொன்ன கேரக்டர் எல்லாம் அது சேர்ந்துடும்.
ம். ம்.
அதனால் அந்த இருபத்தொம்போதை மாற்றுறதுக்கு நாங்கள் இப்போ ஒரு குழு அமைச்சிருக்காங்க.
ம். ம்.
ஐ ஒருங்கிணை தேர்தல் பணிக்காக உயர்மட்ட குழு அமைச்சிருக்கார் தலைவர்.
ம். ம்.
நான் Udhayanidhi Stalin, K N Nehru, E V Velu, Thangam Thennarasu, நான் அஞ்சு பேர் இருக்கிறோம்.
ம்.
அது போன சட்ட பார்லிமெண்ட் தேர்தல் அதே குழு இப்போ செயல்படுது. நாங்கள் ஒரு யூகம் வகுத்து பணியாற்றுறோம்.
ம்.
இரநூத்தி முப்பத்தி நாலுக்கு வேலை செய்வோம்.
ம்.
நிச்சயமாக இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நாங்கள் தான் ஆட்சி, அதில் ஒன்றும் கவலை இல்லை.
ம். ஓகே. முதலமைச்சரின் மூன்று வெளிநாட்டு பயணங்களும் தோல்விதான் அடைஞ்சிருக்கு. அதனால என்ன முதலீடுகளை ஈர்த்தாங்க? வெள்ளை அறிக்கை வெளியிட்டாங்களா? இந்த பயணமும் தோல்விதான் அடையும். அதாவது பிரதமர் மோடி வந்து அனைத்து நாடுகளுக்கும் சுற்றுப்பயணம் போறாரு, முதலீடுகளை பெரும் முதலீடுகளை ஈர்த்துட்டு வராரு. பதினான்கு நாடுகள்ல அவருக்கு வந்து உயரிய விருது கொடுத்திருக்காங்க. அதை பார்த்து சூடு போட்டுக்கிற மாதிரி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களும் சுற்றுப்பயணம் போறாரு, நானும் போறேன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டை அண்ணாமலை வச்சிருக்காரு.
நேற்று பத்திரிகை அவர் முதலமைச்சர் வெளிநாடு போகிறதுக்கு முன்னாடி அது வரிக்கு வரி பதில் சொல்லிட்டார்.
ஆமா.
அந்த வரியே பொருத்தும், இந்த பதிலே போதும்.
ம். போயிட்டு வந்து முதலீடுகளை ஈர்த்த பின்னாடி வெள்ளை அறிக்கை திமுக.
அவர் எந்த எந்தெந்த ஊரில் எவ்வளோ எவ்வளோ வந்ததுன்றதை புள்ளி விவரத்தோடு சொன்னார்.
ம். ம்.
எத்தனை பேருக்கு வேலை கிடைத்திருக்குன்னு சொன்னார்.
ம்.
வெள்ளை அறிக்கை வைக்க முடியாததுக்குரிய காரணத்தையும் சொல்லிட்டார்.
ம்.
அதே பதிலை படித்து தெரிஞ்சுக்கிட்டோம் நாம. அவ்வளோதான்.
சரி, ஓகே. இந்திய பொருளாதாரத்துல முதன்மை மாநிலமாக மகாராஷ்டிராவும் தமிழ்நாடு இரண்டாவது இடத்துல இருந்துச்சு. மூன்றாவது இடத்திற்கு இப்போ வந்து தமிழ்நாடு தள்ளப்பட்டிருக்கிறது அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்காரு அண்ணாமலை.
யார் அவர்? அவருக்கார் அவர் சுத்தப்பத்தப்பாக கணக்கு சொல்லுவார்.
ம்.
இந்தியாவிலே வந்து இப்போ இந்திய அவங்களுடைய பிஜேபி தான் ஆடுது.
ம். ம்.
அதில் ஒன்றும் அண்ணாமலைக்கு சந்தேகம் இருக்குல்ல. அவங்க அரசாங்கம் வெளியிட்டிருக்கிற எது எதில் தமிழ்நாடு முன்னில் இருக்குதுன்ற ஒரு பட்டியலே வந்திருக்கு.
ம். ம்.
ஏறத்தாழ இருபத்தி ஏழு முப்பது துறைகளில் அவுட்ஸ்டாண்டிங்காக தமிழ்நாட்டில் வந்திருக்கு.
ம். சரி.
எஜுகேஷனில் டாப் மோஸ்ட் தமிழ்நாடு தான் இருக்குது.
ம்.
அப்போ இண்டஸ்ட்ரி, எஜுகேஷன், உமன் எம்போ எம்போ எம்பவர்மெண்ட்டு தமிழ்நாட்டில் தான் forty two percent of the ladies are employed.
ம். ம். ம்.
வேறு எங்கேயுமே கிடையாது.
ம்.
இதெல்லாம் அண்ணாமலை இருபதாயிரம் புக்கு படித்தேங்கிறார்.
ம்.
இந்த ஒரே ஒரு பத்திரிகை படிச்சுட்டார் இருந்திருந்தாருன்னா இந்த பிரச்சனைலாம் வந்திருக்காது.
ம். ம். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவரை வந்து இந்த நூல் வெளியீட்டு விழாக்கு அழைத்திருந்தீங்க. அவர் வந்து அந்த பேசுனதுல இருந்தே ஒரு பெரிய ஹார்ட் ஆஃப் the டாபிக்கா இருக்கு. அதை நீங்க என்னதான் முடிச்சு வச்சாலும் இது ஒரு ஈவெண்ட் மாதிரி தான் நடந்திருக்கு. உதயநிதி அவர்கள் வந்து அடுத்த துணை முதலமைச்சராக ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு. அதற்கான ஒரு ஈவெண்ட் தான் இது. அவர் கொடுத்த டார்கெட்டை அவர் பேசிட்டு போயிருக்காரு. இது அவரா பேசல அப்படிங்கிற ஒரு விமர்சனம் எழுந்திருக்கு.
அது வந்து தவறு.
ம்.
என்னை பொறுத்த மட்டும் ஓல்டு அவர் சொன்ன கருத்து என்னன்னா ஒரே கமெண்ட்டு தான், ஓல்டு is gold.
ம். ம். ஓகே. ம்.
அது அண்ணன் துரைமுருகனுக்கும் பொருந்தும், தம்பி ரஜினிகாந்துக்கும் பொருந்தும்.
ம். ம்.
அவர் துறையில் அவர் கோல்டு, வயசானாலும் அரசியலில் இவர் கோல்டு, அவ்வளோதான்.
ம். ம். ஓகே. இது இப்ப இளைஞர்களுக்கு இல்ல வழி விடுங்கன்னு சொல்லியிருக்காங்க இல்லையா?
நேற்று முந்தா நேற்றை விட அந்த பிரச்சனை முடிஞ்சு போச்சு.
அமைச்சரவையில மாற்றம் இருக்குமான்னு முன்னாடி முதலமைச்சரிடம் கேட்கப்பட்டது. எனக்கே இந்த தகவல் வரலையேன்னு சொல்லியிருந்தாரு. ஆனா நேற்று வந்து அமைச்சரவையில மாற்றம் இருக்குமான்னு கேட்கும்போது ஆஹ் மாற்றம் ஒன்றே மாறாதது, வெயிட் அண்ட் சி அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்ப முதலமைச்சருடைய இந்த பயணம் முடிஞ்சு திரும்ப வந்தோம்னா அமைச்சரவையில என்னென்ன மாற்றங்கள் இருக்கு அப்படின்னு எதிர்பார்க்கலாம்?
அது கொடுக்குற இடத்துல நான் இல்லை, கொடுக்குற இருக்கிறத சொல்றார், wait and see, both of us let us wait and see.
ம். ம். திமுக கூட்டணி இத்தனை தேர்தல்களை வெற்றிகரமா சம் சமாளிச்சு கொண்டு வந்தாங்க. சக்சஸ்ஃபுல்லா வெற்றியும் எடுத்திருக்காங்க. ஒற்றுமையா இருந்தாங்க. ஆனா இதற்கு பிறகு மாற்றங்கள் வர வாய்ப்பு இருக்கு. இருபத்தி ஆறுல கூட்டணி மாற்றத்திற்கும் வாய்ப்பு இருக்கு அப்படின்னு பேசுறாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி உள்ள இருந்தும் சில வெடிகள்லாம் வரதானே செய்யுது.
பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு முன்னாடி இப்படிலாம் சொன்னாங்க.
ம்.
அதுக்கப்புறம் நாங்கள் உறுதி ஸ்ட்ராங்காக இருக்கிறோம்.
ம்.
எங்கள் கூட்டணி பிரிக்க முடியாது, ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறோம்.
ம். ம்.
நாலாவது நாலாவது ஏங்க ஏங்க பார்லிமெண்ட் எலெக்ஷன் முன்னாடி கூட இப்படி தான் சொன்னாங்க.
பொறுத்து கொண்டுதான் இருக்கோம், சகித்து கொண்டுதான் இருக்கோம் கூட்டணியில. ம்.
கூட்டணி கட்சி தலைவர்களே பேசுறாங்களே.
அமை முன்னாள் அமைச்சர் ஏடிஎம்கே அமைச்சர்கள்லாம் என்ன சொன்னாங்க?
ம்.
இவர் வந்துடுவார், நாங்கள் பிஜேபியிலேருந்து வந்தோம், அவர் வந்துடுவார், இவர் வந்துடுவார், அவர் வந்துடுவார்.
ஆமா, எக்ஸ்ட்ரா அஞ்சு சீட்டு தரோன்னு கூட சொன்னாங்க. ம். ம்.
நான் தான் சொல்லிட்டேன், எங்களுக்கு ஸ்டடியாக இருக்குது, எங்களுக்கு எக்ஸ்ட்ரா லக்கேஜ் தேவையில்லை, இந்த வண்டியை கம்ஃபர்டபுளாக கொண்டு போய் கரை சேர்த்துருவார் எங்கள் தலைவர் தளபதி.
ம். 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 இல்ல, அந்த கூட்டணி கட்சி தலைவர்களே சொல்றாங்களே, சகித்து கொண்டிருக்கோம், பொறுத்து கொண்டிருக்கோம் அப்படிங்கும்போது அங்க ஆதங்கம் இருக்கிறது வெளியில தெரியுதுல.
அதுதான் வந்து கட்சி தலைவர்கள் இல்லை, தலைவர் இல்லை, தலைவர்னா தலைவர் தாங்கிறவர் தான்.
ம்.
தலைவர் கட்சியில் இருக்கிறவங்க.
ம்.
இப்போ நான் சொல்கிறதெல்லாம் கருத்தாயிட முடியாது.
ம். ம்.
காங்கிரஸில் பேசுறதுனா இருக்க முடியும். நான் கூட தெளிவாக சொல்லிட்டேன், ராகுல் காந்தியும் மு க ஸ்டாலினும் ரெண்டு பேரும் அண்ணன் தம்பிகள்.
ம். ம். ம்.
அந்த இரு சகோதரர்கள் எடுக்கிற முடிவு தான் அந்த கூட்டணியை பொறுத்த மட்டும் ஸ்ட்ராங்காக இருக்கும்.
ம். சரி.
எங்களோடு இருக்கணும்னு நினைக்கிறவங்க கரெக்டாக இருக்காங்க.
ம்.
ஆல் இண்டியா லெவலில் இருக்கிறவங்களும் இருப்பாங்க, ஸ்டேட் லெவலில் இருக்காங்க. எந்த விதமான டிஸ்பியூட்டும் கிடையாது.
ம்.
ஏதாவது சிறு சிறு வரதான் செய்யும், அஞ்சு வரலாம் ஒன்றா இருக்க முடியாது.
ம். ம்.
ஒரு குடும்பம்னு சொன்னால் கொஞ்சம் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரே மாதிரி, அப்புறம் ஒரே மாதிரி இருந்தால் ஒரே கட்சியில் தான் இருப்பாங்க.
ம்.
அஞ்சு கட்சிகள் ஆறு கட்சிகள் அவங்களுக்கு தனிப்பேர் ஸ்டாண்ட் இருக்கும். ஒரு கான்சியன்சியஸ் உட்காந்து வச்சு பேசி முடித்து கட்சியில் அக்ரிமெண்ட் சைன் பண்ணி தேர்தல் போவோம்.
ம். ம். ம்.
அதனால் இந்த அது ஒரு நாளைக்கு பேப்பரில் போட்டுறது சில பேர் அரசியல் இப்போ வந்து டல் ஆகிடக்கூடாதுல்ல, அரசியலை லைவாக வச்சுக்கணுன்றதுக்காக சில பேர் இதெல்லாம் போடுவாங்க.
ம். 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 ம்.
ஆனால் எங்கள் க கூட்டணி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, ரொம்ப தெளிவாக இருக்காங்க எங்கள் தலைவர்கள்.
ம். சரி.
ஏதாவது இருந்தால் கூட நான் உடனே உடனே பேசி தீர்த்துப்போம்.
ம். ஆ.
மூணாவது ஆள் இதில் நுழைய விட மாட்டோம்.
அது மூன்று வருஷம் தான் கடந்திருக்கு. ஒரு அஞ்சு வருஷத்தை கூட கம்ப்ளீட் பண்ணாத இந்த நேரத்துல ஏன் வந்து உதயநிதி அவர்கள் வாழ்க, நாடாளுமன்றத்துல உதயநிதி வர வருக, இளைய தலைமுறை வருக அப்படிங்கிற கோஷம் எல்லாம் ஏன் எழும்புது? துணை முதலமைச்சர் தேவை அங்க என்ன இருக்கு? அப்ப முதலமைச்சரோட வேலை வந்து கரெக்டா இல்லையா, தேவையான அளவுக்கு இல்லையாங்கிற விமர்சனம் எல்லாம் எழலையா?
அல்ல இல்லை, அடிஷ்னலாக ஒருத்தர் வரும்போது அவரை என்கரேஜ் பண்ண தலை தலைவர் கலைஞர் இருக்கிற போதே அப்படி தான் இருந்தது.
ம். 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 ம்.
தலைவரும் சொல்லுவோம், தளபதியும் சொல்லுவோம்.
ம்.
அவரும் தளபதியும் ஏறத்தாழ ஐம்பது வருஷமாக
இந்த அளவுக்கு கோஷம் பேசலையே, நாடாளுமன்றம் வரைக்கும் வரலையே.
அதெல்லாம் இல்லை, அது திமுகவில் இருந்தவங்களுக்கு தான் தெரியும், எங்களை போன்று இருந்தவங்களுக்கு தான் தெரியும்.
ம். ம். ம்.
தலைவர் இருக்கிற போது என்ன புரோட்டோக்காலோ அதே புரோட்டோக்கால் பிரகாரம் தான் இன்றைக்கி போயிட்டுருக்கு.
ம்.
அவர் இளைஞர்கள் இருக்கார்.
ம்.
தளபதி உள்ள இளைஞர்கள் இருக்கும்போது தலைவர் என்ன மரியாதை இளைஞரணி தளபதி மு க ஸ்டாலின் கொடுத்தாரோ அதே மாதிரி இப்போ இன்றைக்கி தளபதி கொடுக்குறாரு.
ம். ம். ம்.
கொடுக்க நாங்கள் அனுமதிக்கிறோம்.
ம்.
நாங்கள் தானே சொல்கிறோம், இது எங்கள் வீட்டு பிரச்சனை, நாங்கள் தானே முடிவு பண்ணுறோம்.
ம். ம். ம்.
மற்றவங்க இதை பற்றி கமெண்ட் பண்ணுறதுக்கு லோக்கல் ஸ்டாண்டே கிடையாது.
ம்.
எங்களை போன்ற மூத்தவர்களே சொல்கிறோம், வரணும், என்கரேஜ் பண்ணல.
சரி. ஓகே. அதே ம்.
சின்னவர்களை என்கரேஜ் பண்ணாதான் கொஞ்சம் எஃபெக்டிவாக ஒர்க் பண்ணுவாங்க.
ம்.
அதை என்கரேஜ் பண்ணுறோம்.
ம். ம். இதே சட்டமன்றத்திலேயே வச்சு உதயநிதி என்ன இன்பநிதி வந்தா கூட நான் இந்த அமைச்சரவையில இருக்கணும் அப்படின்னு பேசினவர் தான் துரைமுருகன் அவர்கள். ஆனா இப்ப சமீபத்துல செய்தியாளர்கள்லாம் கேள்வியை முன் வச்சப்போ ஏன் கொடுத்தா வேணாம் நான் சொல்ல போறேன் அப்படின்னு சொல்லி பேசியிருந்தாரு.
திமுக வந்து ரொம்ப ஒற்றுமையா ரொம்ப கட்டுக்கோப்பா போய்கிட்டு இருக்கு. ஆனா வந்து அந்த துணை முதலமைச்சர் அப்படிங்கிற அந்த ஒற்றை புள்ளியில அங்க சலனங்கள் எழும், அங்க பிரச்சனைகள் வெடிக்கும் அப்படின்னு ஒரு பேச்சு எடுபட்டிருக்கு. அதற்கான விஷயங்களாதான் இந்த சூப்பர் ஸ்டார் பேசினதுல இருந்து ஆஹ் துரைமுருகன் அவர்கள் கோவப்பட்டதுல இருந்து எல்லாமே பார்க்கப்படுது.
சத்தியமாக வரல உண்மை நடக்குவார்கள்.
ம் ம் ஏன் அன்னைக்கு சட்டமன்றத்துல இப்படி சொன்னவர் ஏன் மாறி இப்படி சொன்னாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அப்ப அவர் மனசுக்குள்ள இருக்கு, மூத்த தலைவர்கள் இருக்கும்போது இன்னைக்கு வந்தவருக்கு ஏன் துணை முதலமைச்சர் அப்படின்ற கேள்வி வரும்ல.
அந்த மாதிரி நான் ஏங்க அந்த மாதிரி அந்த அந்த எண்ணத்திலே சொல்கிறதுனா அப்படி பேசியிருக்க மாட்டார்.
ம்
அப்படிப்பட்ட ஆள் இல்லை துரைமுருகன்.
ம்
மனசில் பட்டதை வெளிப்படையாக பேசக்கூடியவர்.
ம் அதான் மனசுல பட்டிருக்கு, வெளிப்படையா பேசிட்டாரு.
அது பேசிட்டார். அது வந்து அவர் தானே அதை சொன்னார்.
ம் ம் ம்
துரைமுருகனை பொறுத்த மட்டும் அவர் வந்து உதயநிதி தான் வரணும்னு எல்லாரும் தொடர்ந்து பேசிக்கிட்டு வர்றாரு.
ம் ம் ம்
அதில் வந்து இந்த இந்த மாதிரி குறுக்கு கேள்வி அப்படின்னு ஒரு ஒரு கேஷுவலாக அவர் சொல்லிட்டு போயிருப்பார் தவிர இன்டென்ஷன்லே கிடையாது.
சரி சரி. அஹ் கடைசியா அண்ணாமலை அவர்கள் நேத்து பேசும்போது, காமராஜர் வந்து தமிழ்நாட்டிற்காக பல திட்டங்களை கொண்டு வந்தாரு. ஆனா இன்னைக்கு திமுக ஆட்சியில எந்த கான்ட்ராக்டை கொண்டு வரலாம், எந்த கான்ட்ராக்டை கொண்டு வந்தா எவ்வளவு கமிஷன் அடிக்கலாம், குடும்பத்துக்கு எவ்வளவு தர்றது, தன் குடும்பத்துக்கு எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும், தன் குடும்பத்துக்காக தான் இந்த ஆட்சியே நடக்குது அப்படிங்கிற ஒரு கடுமையான விமர்சனத்தை முன் வச்சிருக்காரு.
அவர் அரசியலுக்கு வந்து அவர் குடும்பம் எவ்வளோ சம்பாரிச்சிருக்குதுன்றது அந்த பக்கத்தில் போய் முதல்ல இன்வெஸ்டிகேட் பண்ணி அப்புறம் சொல்லுங்கள்.
ம் ம் ம்
அவர் தான் அவர் தனக்கு அதாவது வந்து அவர் சம்பாரிச்சிருக்கிறத வச்சுக்கிட்டு மருத்துவ மேலே குறை சொல்கிறாரு.
ம் ம்
அது வந்து பல பொய்கள் சொன்னால் அதில் இது ஒன்று.
ம் சரி. இது வரைக்கும் பாஜக தலைவர்கள் நிறைய பேரை, மாநில தலைவர்களை திமுக பார்த்திருப்பீங்க, உங்களுடைய அரசியல் அனுபவத்துல பார்த்திருப்பீங்க. பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையை வந்து இன்னைக்கு அதிமுகவினர் வந்து ஆட்டுக்குட்டி அண்ணாமலை பைத்தியம் முடிச்சிருச்சுங்கிற அளவுக்கு ஒற்றை இதுல விமர்சிக்கிற அளவுக்கு நேற்று வரைக்கும் முற்றி இருக்கு இந்த வார்த்தை போர். உங்களுடைய பார்வை என்ன?
அதை பற்றி அவங்கள தான் கேட்கணும், எனக்கு தெரியும்.
ம் ம்
நாங்கள் ஒரே பார்வையில் தான் போய்க்கிறோம். அன்றும் இன்றும் என்றும் எங்களுக்கு எதிரி பிஜேபி.
ம்
அதில் கரெக்டாக போயிடும். அண்ணாமலை பற்றி அன்றைக்கி நான் என்ன சொல்லணேனோ நான் இன்றைக்கி சொல்கிறேன்.
ம்
அன்றைக்கி அவரை பாராட்டினவங்க இன்றைக்கி அவர் திட்டுறாங்க.
ம்
ஏன் திட்டுறாங்கன்றதை தான் பாதிக்கப்பட்டவங்க தான் பதில் சொல்லணும்.
சரி. அதிமுகவை அழிக்கிறதுக்கு பாஜகவும் திமுகவும் முயற்சி செய்கிறது. அதிமுக அப்படிங்கிற ஒரு மாபெரும் கட்சியை அழிக்க கூட்டணி சேர்ந்து அதிமுகவை அழிக்க பாக்குறாங்க அப்படின்ற ஒரு விமர்சனம் எழுது.
அது அவங்க மிரட்டு மிரட்டு மிரட்சியில் பேசுறது.
ம் நன்றி சார், நன்றி. நிறைய விஷயங்களுக்கு பதில் சொன்னதுக்கு நன்றி.
G R T Shubh Arambam.
G R T Jewellers.
Everest Shahi biryani masala டேஸ்ட்ல பெஸ்ட் EVEREST.